கம்பளை கல்வி வலயத்துக்குட்பட்ட நாவலப்பிட்டி தொலஸ்பாகை தமிழ் வித்தியாலய பாடசாலை காணியை நேற்றிரவு கங்கஹேல கோரள பிரதேச சபையின் சர்வஜன அதிகாரம் கட்சியின் உறுப்பினர் ஒருவர் அபகரிக்க முற்பட்டதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். நேற்றிரவு குறித்த நபர் பாடசாலைக்குள் சட்டவிரோதமாக நுழைந்து பாடசாலையின் காணியிலுள்ள உடைமைகளுக்கு சேதம் விளைவித்து குறித்த காணிக்குள் கற்குவியலை கொண்டு வந்து அங்கு குவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த நபரை உடனடியாக கைது செய்யுமாறு பாடசாலை சமூகத்தினர் தொலஸ்பாகை நகரில் வீதியை மறித்து இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து பாடசாலைக்குள் நேற்றிரவு நுழைந்த நபர் கம்பளை குருந்துவத்த போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் நாவலப்பிட்டி நீதிமன்றத்தில் நாளை ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
அப்ப இப்படி போலீஸ் அதிகாரிகளும் வந்து இதுக்கு சரியான முடிவுன்னு எங்களுக்கு கொடுக்கலன்னு சொன்னா இந்த போராட்டம் தொடர்ந்துக்கிட்டு இருக்குமா ஒழிஞ்சு இது இன்னையோட முடிய போற இல்லை. அதே மாதிரி இவர் வந்து இப்படி தோட்டத்தில் போய் எங்களோட ஸ்கூல் பாட இடத்துல வந்து அவர் இப்படி ஒரு அதிகாரம் செய்கிறான்னு சொன்னா அவரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணா தான் நாங்கள் இதை விட்டு வெளியாகும்.